உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலு முதல் முப்பத்தி மூன்று வரைக்கும் வாசித்து பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன நல்ல அருமையான பொன்மொழிகள், நல்ல ஆலோசனைகள், பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் உள்ள வாழ்க்கை முறைகளை அவர் கற்றுக் கொடுத்தார். எப்படி நாம் பூமியிலே நாம் வாழ்ந்தாலும் எப்படி பரலோகத்தின் பிள்ளைகளாக இந்த பூமியிலே வாழ்வது, பரிசுத்தவான்களாக எப்படி வாழ்வது என்பதை குறித்த நல்ல அருமையான ஆலோசனைகளையும் போதனைகளையும் இந்த மத்தேயு ஐந்து ஆறு ஏழு அதிகாரங்களை சொல்லியிருக்கிறார். இதிலே ஒரு பகுதியாக இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம் ரெண்டு எஜமான்கள். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது: இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாதே. இரண்டு எஜமான். இந்த இடத்துல ரெண்டு எஜமான்கள் யாரென்றால், ஒன்று தேவன், இன்னொன்று உலகம். ஒன்று ஜீவன், இன்னொன்று சரீரம். ஆகவே இப்படிப்பட்ட ரெண்டு எஜமான்களை குறித்து சொல்லும்போது, இந்த ரெண்டு எஜமானங்களுக்கு நீங்கள் எப்படி சேவை செய்வீர்கள்? ஒன்று தேவனுக்காக சேவை செய்யுங்கள். அந்த தேவனை எஜமானாக வைத்திருந்தால் அந்த எஜமானுக்கு ஒரு பணிவிடை செய்யுங்கள். அல்லது இந்த உலகத்தை எஜமானாக வைத்திருந்தால் உலகத்தின்படி நீங்கள் வாழுங்கள். ஆகவே இப்படி ரெண்டு எஜமான்களுக்கு நீங்கள் வேலை செய்ய முடியாதே, சேவை செய்ய முடியாதே. ஒரே ஒரு எஜமானுக்குத்தானே நீங்கள் சேவை செய்ய முடியும். அப்படி உண்மையிலே ஒரு ஊழியக்காரன் ஒரு எஜமானுக்கு சேவை செய்வானானால் ஒரு எஜமானை வெறுப்பான், மற்றவனை சிநேகிப்பான். ஆகவே ஆண்டவர் இயேசு இந்த உதாரணத்தை வைத்து, இந்த முன்மாதிரியை வைத்து அவர் என்ன சொல்ல வந்தார் என்று கேட்டால், மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்திற்காகவும் கவலைப்படாதீர்கள். உலகத்துக்காக வாழ்வோம் எனால், உலகத்தை எஜமானாக வைப்போம் எனால், உலகம் ஒரு நாளும் நம்மை திருப்தி செய்ய முடியாது. ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், தேவனுடைய ராஜ்யம் அது புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும், அது பரிசுத்தாவினால் உண்டாகும் சந்தோஷமா இருக்கிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், உங்களுக்கு இன்னது தேவை என்பதை உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். God knows. Your heavenly Father knows. He understands. அவர் உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அறிந்திருக்கிறார். ஆகவே இந்த பரம எஜமானை பின்பற்றுங்கள். நிச்சயமாக அப்படி செய்யும்போது நீங்கள் அவரை தேடுவீங்க. வேதம் சொல்கிறது, முதலாவது இவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் கூட கொடுக்கப்படும்.
இந்த இம்மைக்குரியது மட்டுமல்ல, மறுமைக்குரியது, நித்தியத்துக்குரியதும் அவர் நிச்சயமாய் தருவார். ஆகவே ரெண்டு எஜமான்களுக்கு முன்பதாக நாம் இந்த உலகத்தில் இராபடி அந்த பரம எஜமானையை பின்பற்றும். ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. ஒருவனை பகைத்து இன்னொருவனை சிநேகிப்பான். நீங்கள் யாரை பின்பற்ற விரும்புகிறீர்கள்? இன்றைக்கு அதை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யெகோவா தெய்வமானால் யெகோவாவை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாற்றை பின்பற்றுங்கள். கர்த்தர் அதுக்குரிய நல்ல பலனை கர்த்தர் கொடுப்பார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.